ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வரமிளகா வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, தீர மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம காட்டில் மஞ்சக்காட்டு ஓரத்தில் வந்து மிளகா செடி நட்டிருந்தேங்க. சரி, இன்றைக்கி போய் பார்த்தோம்னா பழுப்புக்காய் இருந்துன்னா பொறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேங்க. இந்த ஒரு வாரமாக மழை வந்து முன்னாடி பேஞ்சதுனால நிறைய பழுப்பு மிளகா இத்து போச்சு. சரி, இனிமேல் வர காயினால் பறித்து வச்சா வீட்டு செலவுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எப்போவுமே நம்ம வரமிளகாயெல்லாம் வாங்குறதே இல்லைங்க கடையில். நம்ம காட்டில் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டு ஓரத்தில் வருஷம் வருஷம் நட்டு வச்சுக்குவோம். இது பழுத்ததுனாலே நம்ம ஒரு வருஷத்துக்கு மிளகா வந்து வந்துடும். அடுத்த வருஷம் மஞ்சள் போட்டு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா மிளகா வந்து அடுத்த வருஷத்து வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வரமிளகா பிரச்சனையே இருக்காது. ஆனால் இந்த வருஷம் நிறைய செடி நோய் தாக்குதல்னால நிறைய செடி காய்க்கவே இல்லைங்க. அப்புறம் இந்த ஒரு கொஞ்சம் குண்டு மிளகா செடி மட்டும் ஒரு 10 செடி காய் இருந்துச்சு. அதை மட்டும் இன்றைக்கி பழுப்பு மிளகா கிடச்சிதுங்க. இந்த குண்டு மிளகா செடி பார்த்திங்கன்னா அதோட காம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குதுங்க. பார்த்து பறிக்கலைன்னா செடி வந்து உடஞ்சிர மாட்டிருக்குதுங்க. அது கிளையில இருக்கிற காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பார்த்து பார்த்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க, பார்த்து பறித்தேன். இதே நாட்டு ரக காய் இருந்தால் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த குண்டு ரக காய் வந்து காம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து பறிக்கலினாலும் செடி உடஞ்சிர மாட்டிருக்குதுங்க. அப்புறம் இருக்கிற மிளகாயெல்லாம் அப்படியே பார்த்து பறித்தேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம்னா நம்ம வீட்டு செலவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய காய் இருக்கும், எல்லாத்துக்கும் கொடுத்து விடுவோம், கடைக்கும் கொடுப்போம், அந்தளவுக்கு காய் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செலவுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டங்க. அந்தளவுக்கு காய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது மழையினால். இனிமேல் மழை இல்லைனா கூட ஏதோ காய் இருக்குங்க. இன்னும் பச்சை காய் வந்து நிறைய இருக்குது, பூ பெஞ்செல்லாம் இருக்குங்க. இன்னும் 2 மாதத்துல தலையை அறுத்துட்டோம்னா அப்புறம் இந்த மிளகா செடியெல்லாம் காய்ச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, பறித்து வெளியே எரிஞ்சிருவாங்க. அதனால் இருக்க வரைக்கும் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி இவ்வளோ காய் பறிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உடுபயிராக ஏதாவது நட்டிருக்கீங்களா, மிளகா செடியெல்லாம் வச்சுருக்கிறீங்களாங்கன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.